அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது பார்த்திங்கன்னா போன வாரத்தில் எடுத்த வீடியோ தான். வியாழக்கிழமைன்னு நினைக்கிறேன். கிழமை வந்துட்டு மறந்து போச்சு. காலையில் பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்கிறதுனால வெள்ளனே எழுந்திரிச்சிட்டு எப்பயும் போல தான் ஒரு அடுப்பில் பால் ஊற்றி போட்டாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு அஃப்ரீன் அம்மான்னு வந்துடுச்சு. அஃப்ரீன் அம்மான்னு சொல்கிறது கூட ஒருத்தர் வந்துட்டு இது என்ன அஃப்ரீன் அம்மா அஃப்ரீன் அத்தா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணியிருந்தாங்க. அது என்னோட என்னோட இஷ்டம் இல்லையா, எனக்கு பிடிச்சிருக்கு நான் சொல்கிறேன், அவங்களுக்கு பிடிக்கலன்னா நான் எதுவும் பண்ண முடியாது. எல்லாத்தையுமே வந்துட்டு மற்றவங்களுக்காக சேஞ்ச் பண்ண முடியாதுல்ல. நமக்குன்னு ஒரு நமக்குன்னு ஒன்று இருக்கும்ல, அதை வந்துட்டு எல்லாத்தையுமே மாற்ற முடியாது. தப்பை மட்டும் மாற்றிக்கலாம். இதில் வந்துட்டு எனக்கு எந்த தப்புமே இல்லை. எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா அப்படி தான் கூப்பிடுவாங்க. ஆல்ரெடி இன்னைக்கு கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நாங்களும் ராம்நாடு தான், நாங்களும் அப்படின்னு அவங்களோட ப பிள்ளை பேர் சொல்லி தான் அத்தான்னு கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது பழகி போச்சு, அது சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எனக்கு பிடிச்சிருக்கு நான் கூப்பிட்றேன். அப்புறமா ஒன்று ஒன்று சொல்கிறேன், யாருக்காவது என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்கள், பிடிக்கலைன்னா பரவாயில்ல, உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி லஞ்சுக்கு வந்துட்டு நெய் சோறு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். பாஸ்மதி ரைஸ்லேயே ரெடி பண்ணி கொடுத்தோன்னு வைங்களேன், மேடம் வந்துட்டு ஃபுல்லாக க்ளீனாக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. டீ எப்பயும் போல் ஆற வச்சுட்டு ரெண்டு முட்டையை அவிய போட்டுட்டு முட்டையில் வந்துட்டு அவிச்சிட்டு பெப்பர் போட்டு கொடுத்தோன்னு வைங்களேன், அதுவும் பார்த்திங்கன்னா அஃப்ரினுக்கு பிடிக்கும். மோஸ்ட்லி எப்பயுமே பிடிச்ச லஞ்சாக வச்சு விட்டோம்னா ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துடுவாங்கல்ல, அதனால தான் அவளுக்கு பிடிச்சதாக நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு இருக்குது, இந்த அடுப்பில் முட்டை இருக்குது, எல்லா அடுப்புமே பிஸியாக இருக்குது, நம்ம கையுமே பிஸியாக தான் இருக்கும்ல. ஒரு ஹோம் மேக்கராக இருக்க இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் காலையில் எம்புட்டு வேலை இருக்கும், நமக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு மாதிரி பிள்ளைங்களை அனுப்புறதுக்குள்ளே நம்ம வீடே பரபரப்பாக இருக்கும், நம்மளும் பரபரப்பாக இருப்போம்ல. அந்த மாதிரி தான் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம் தான் கட் பண்ணி வைக்க போகிறேன். வாட்டர் பாட்டிலில் எப்பயும் போல் தண்ணி ஊற்றி வச்சாச்சு. அப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கூழ் மாவு வந்துட்டு நீங்கள் எப்படி கிண்டுவீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி நான் நிறைய டைம் வந்துட்டு சொல்லியிருக்கேன், தெரியாதவனுக்காக சொல்கிறேன். நீங்கள் கேட்குற கொஷினுக்கெல்லாம் நான் வந்துட்டு ஆன்சர் பண்ணுவேன். இப்போ கொஞ்சம் வேலையாக இருக்கிறனால அவ்வளோ வந்துட்டு கிளியராக எனக்கு ஆன்சர் பண்ண முடியலை. மோஸ்ட்லி நான் ஷார்ட்ஸில் போடுறதுக்கு அவ்வளோவா ஆன்சர் பண்ண மாட்டேன். வீடியோ லாங் வீடியோவில் நான் எதுக்குமே ஆன்சர் பண்ணாமல் இருந்தது கிடையாது. எனக்கு கால் வந்தால் கூட, இப்போ ஆர்டருக்கு கால் வந்தால் கூட கால் பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் எடுத்து அவங்கக்கிட்ட பேசிடுவேன். வேறு என்ன சொல்கிறது, அவங்களுக்கு ஆன்சர் பண்ணாமல் இருந்தது கிடையாது. அவங்க காலை வந்துட்டு அட்டன் பண்ணாமல் இருந்ததும் கிடையாது. அப்படி தான் நான் இது வரைக்கும் இருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு எல்லோரையும் ரெஸ்பெக்ட் பண்ணணுன்னு தான் நானும் நினப்பேன். யா நீ என்ன சொல்கிறது, எனக்கு கால் பண்ணவங்க எல்லாருக்குமே தெரியும் நான் எல்லாருக்கிட்டேயும் எப்படி பேசியிருப்பேன்னு சொல்லிட்டு. யாராச்சும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள், யாரோட காலாச்சும் நான் அட்டன் பண்ணாமல் இருந்திருக்கேனா. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் ப்ரௌனி கேட்டு தான் கால் பண்ணியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசிவிட்டு உங்ககிட்ட அப்படியே கட் பண்ணக்கூடாதுல்ல, அதனால் அப்படியே பேசிட்டு வந்துட்டேன். கூழ் எப்படி செய்வேன்னா, ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கிடுவேன். உங்களுக்கு பால் பிடிக்கலன்னா நீங்கள் தண்ணியிலையுமே கலந்து செஞ்சுக்கிறலாம். ஒரு கிளாஸ் பாலுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நல்லா பெரிய ஸ்பூனில் வந்துட்டு போட்டுக்கிடுவேன். ஏன்னா அஃப்ரா குட்டி அஃப்ரீன் அம்மா ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா கொடுத்துருவேன். ஒரு பின் சால்ட் போட்டுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வீட் போடுவோம்ல, அதை வந்துட்டு எடுத்து கொடுக்கும். சக்கரை பிடிக்காதவங்க வந்துட்டு நீங்கள் நார்மலாக நான் சாப்பிடுவேன் அப்படின்னா சாப்பிட்லாம். ஆனால் நாட்டு சர்க்கரையோ சர்க்கரையோ போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நான் வந்துட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கிறேன். ரொம்ப திகட்ட திகட்டெல்லாம் சர்க்கரை போட தேவையில்ல. கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கிட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நல்லா திக்னஸ் வரும் கொதிக்க கொதிக்கவே. ஆனதுக்கப்புறம் இன்னுமே நல்லா திக்காக இருக்கும். நீங்கள் ஒன் டைம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதோட குவான்டிட்டி என்ன சொல்கிறது, அதோட எவ்வளோ வந்துட்டு அந்த பவுடர் ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு. நான் வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு இந்த பவுடரோட என்னென்ன கலக்கிறேன்னு சொல்லிட்டுமே வீடியோ போட்டிருக்கேன். யாருக்காவது வேணும்னா நீங்கள் வீட்டிலேயே அரைச்சி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. கறி மசாலாவும் நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வீட்டிலேயே அரைச்சி யூஸ் பண்ணிக்கிறலாம். அவ்வளோதான். இப்போ பாப்பாவுக்கு வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணியாச்சு. டீயும் பார்த்தீங்கன்னா ஊற்றி வச்சுட்டேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நெய் சோறும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருந்துச்சு. மேடம் சொன்னாங்க, சம் மந்தி மாதிரி இருந்துச்சுமா அப்படின்னு சொல்லி. ரொம்ப பீலாக விடாதடி, மந்தி மாதிரி எப்படி இருக்கும், இதில் நான் சிக்கனே போடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன். மேடம்க்கு வந்துட்டு காரமாக இல்லைனாலே அவங்களுக்கு வந்துட்டு ஃபேவரட்டாக இருக்கும். அது அது அதுவும் அந்த நெய் ஸ்மெல் வந்துட்டு அஃப்ரா குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். அஃப்ரீன் அம்மா வந்துட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால அவங்களும் விருப்பப்பட்டு சாப்பிட்றாங்க. நம்ம சின்ன வயசுலேயே நெய் கொடுத்து பழகிட்டோம்னா அது வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்சி போயிடும். இல்லைன்னு வைங்களேன், புதுசாக கொடுக்கும்போது சாப்பிடவே மாட்டாங்க. முட்டையை அவிச்சு வச்சுட்டு இந்த மாதிரி பெப்பர் போட்டு வைக்கணும் மேடம்க்கு, அதையும் ரெடி பண்ணியாச்சு. பாப்பாவோட லஞ்ச் பார்த்திங்கன்னா இதுதான். எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ் வச்சு விடணும்ல, அதுக்காக பார்த்திங்கன்னா பிஸ்கெட் வச்சு விட்டுட்டேன். அவ்வளோதான். லஞ்சையும் பேக் பண்ணி எப்பயும் போல் மேடமையும் நம்ம ஃபேவரட் டைலாக் லஞ்சையும் பேக் பண்ணி மேடமையும் பேக் பண்ணி அமுச்சிட வேண்டியதுதான். அப்படின்னு அம்மா பார்த்திங்கன்னா கூழ் சாப்பிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டிக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம செஞ்சதை விட இன்னமும் திக்க இன்னமுமே பார்த்திங்கன்னா திக்காயிடுச்சுல்ல, இப்படி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஆஃப்ரின் அத்தாக்கு அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா முட்டையை அவிச்சு போட்டுட்டு பப்பாளி பழம் இருந்துச்சா பாதி, அதையும் கட் பண்ணி வச்சுட்டு கையோட கையாக பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். எப்படி சிஸ்டர் நான் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க ஒரு சிஸ்டர், அவங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுறேன். அவங்க கிச்சன் மேடை இருக்குல்ல, அதை எப்படி க்ளீனாகவே வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக ஆன்சர் பண்ணிடுறேன். நான் பார்த்திங்கன்னா அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவேன் சிஸ்டர். அப்படியே நான் வந்துட்டு போட்டு வைக்க மாட்டேன். இப்போ பால் பொங்கிருச்சுன்னு வைங்களேன், அப்புறமா தொடச்சிக்கலாம் அப்படிலாம் நான் வைக்க மாட்டேன். உடனே க்ளீன் பண்ணிட்டா தான் நம்ம கிச்சன் மட்டும் கொஞ்சம் நீட்டாக இருந்தால் நமக்கு சமைக்கும் போது இன்ட்ரெஸ்ட் வரும். இல்லைன்னு வைங்களேன், நம்ம கிச்சனை போய் க்ளீன் பண்ணுறதே ஒரு வேலையாக இருக்குமா, அதுக்கு மேலே சமைக்கிறதுமே ஒரு வேலையாக தோணும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். க்ளீனிங்காக க்ளீனாக இருந்துச்சுன்னு வைங்களேன், சமையல் வேலை மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு சட்டுன்னு சமைச்சிருவோம்ல. அதனால தான் மேடம் பார்த்தீங்கன்னா எழுந்திரிச்சிட்டாங்க.
கொசு கடிச்சா லோஷன் போடணுமா?
இப்போ இவங்கள பார்க்கணும்.
ஆ ம் யார் சொன்னா? நீதானா? எங்க கொசு கடிச்சிச்சு? ம் கொலுசு எங்க? எப்படி போடுவ லோஷனு? பாரு. ஆஹா, ஆ வரவே இல்லை. கூட அம்மா போட்டு யாஸ்மா போட்டுடுவா இங்கேயா? ஆமா, பிள்ளைய சுற்றி எவ்வளோ கொசு ஆயுது. ம் போட்டாச்சு, போட்டேம்மா. நல்லா இருக்கீங்களா? ஏன் சோகமா பேசு, சிரிச்சுட்டே பேசு. அக்கா ஸ்கூல் போயிட்டேன்னு சோகமாயிடுச்சா? சரி வந்துருவா, சாயங்காலம் வந்துருவா. அப்புறம் குட்டி எப்படி இருக்கு? எம்மியா இருக்கா? எப்படி இருக்கு? எம்மியா இருக்கா? நல்லா இருக்கா? டேஸ்டியா இருக்கா?
மேடம்க்கு சாப்பாடு கொடுத்துட்டு இன்றைக்குமே ப்ரௌனி ஆர்டர் வந்துருந்துச்சா, அதை வந்துட்டு செய்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக நான் கடைக்கு போவேன். அப்போ வீடியோ எடுத்து போடுறேன். யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் போய் வாங்கிக்கோங்க. ஒரு சிஸ்டர் கூட அந்த கொரியர் பண்ணுவோம்ல, அந்த கவரை பற்றி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்துட்டு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணலான் இருந்தேன். மோஸ்ட்லி வந்துட்டு ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். நான் இங்கே நான் வாங்கினது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டேயே வாங்கிட்டேன் அந்த டப்பா. அது அது வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஆனால் எனக்கே ஒருத்தர் சொன்னாங்க பஜாரில் போய் வாங்கணும், அதெல்லாம் கிளியராக வந்துட்டு சொன்னால் தான் ஒருத்தருக்கு புரியும்ல. அதனால தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். மோஸ்ட்லி நான் என் வீடியோவில் தான் அந்த மாதிரி ஆன்சர்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். யாராவது கொஷின் கேட்டாங்கன்னா அவங்க கிளியராக புரியறதுக்காக நான் என்னோடய வீடியோவில் தான் ஆன்சர் பண்ணுவேன். சிஸ்டர் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்துட்டு பாரிஸ் இருக்கும்ல, பாரிஸில் போய் வாங்கினீங்கன்னா அது அதுக்குன்னு ஒரு பஜார் இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரி என்ன சொல்கிறது, பேக்கிங் ஐட்டமுக்குனே ஒரு பஜார் இருக்குது. அங்கே போய் நீங்கள் கேட்டிங்கனாலே எல்லா ஐட்டமும் கிடைக்கிது. டார்க் சாக்லேட்லேருந்து இந்த மாதிரி பேக்கிங் ஐட்டம்லேருந்து நம்ம யூஸ் பண்ணுற எல்லா ஐட்டமும் கிடைக்கிது. ஆல்ரெடி நான் ஒன் டைம் போயிருக்கேன். அதை விட வந்துட்டு சீப்பாக இருக்கிற கடையெல்லாம் கூட ஒரு சிஸ்டர் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. நீங்களும் வேணால் அங்கே போய் பாருங்கள். பஜாரில் வந்துட்டு வீனஸ்ன்னு சொன்னாங்க. அந்த கடை நேம் பார்த்தீங்கன்னா வீனஸ். நீங்கள் அங்கே போய் பாருங்கள். நீங்கள் பேக்கிங் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருத்தர் கேட்டனால அவங்களுக்காக ப்ரௌனி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இன்னமும் என்ன பண்ணலாம் தெரியுமா, அந்த சத்து மாவு கேக்கில், சி சத்து மாவில் கேக்குன்னு வந்துடுச்சு. பேன் கேக் மாதிரி ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக சத்து மாவு எடுத்துகிட்டு நாட்டு சர்க்கரை கொஞ்சோண்டு சால்ட் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் ப தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேன் கேக்காகவும் சுட்டுக்கிறலாம். இல்லைன்னா பணியாரக்கல் இருந்துச்சுன்னா பணியாரமும் ஊற்றி சாப்பிட்லாம். நம்ம நம்ம இஷ்டம்தான். பிள்ளைங்களுக்கு வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்குறோன்ற பேரில் இந்த மாதிரி கொடுக்கலான்னு தான் நான் வந்துட்டு செஞ்சு கொடுப்பேன். கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்ல, அதனால தான். கறி மசாலா வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. எல்லாத்துக்குமே நான் அதில் ஆன்சர் பண்ணிடுறேன். கறி மசாலா பார்த்தீங்கன்னா சிக்கனு, மட்டனு, பீஃபு, அப்புறம் எறா ஆணம், பட்டாணி குழம்பு, சுண்டல் குழம்பு. வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா பட்டாணி குழம்பு, சுண்டல் குழம்பு, குருமா அதிலெல்லாம் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நம்ம எப்பயும் போல் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கிட்டு மிளகா பொடி கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஏன்னா கறி மசாலையில நம்ம மஞ்சள் பொடி போட்டிருப்போம்.
அதில் வந்துட்டு நம்ம எவ்வளோ திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா போடலாம். இன்றைக்கி நான் வந்துட்டு கொஞ்சம் பெரட்டினாப்பில் தான் வைக்க போகிறேன். அதுக்கு வந்துட்டு ஒரு கரண்டி மசாலா போட்டிருக்கேன். உங்களுக்கு தண்ணியாக குழம்பு வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா போட்டுக்கோங்க. இடியாப்பம் அந்த மாதிரினா தண்ணியாக ஊற்றி சாப்பிடுவாங்கல்ல, இடியாப்பத்துக்கெலாம் இந்த மசாலா போட்டு செஞ்சு கொடுங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். பரோட்டாக்கு வந்துட்டு இப்போ நான் வச்சுருக்கேன்ல அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்களேன், கிரேவியுமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தான் நான் வைப்பேன். இது வந்துட்டு மீன் குழம்பு, புளி குழம்பு அதிலலாம் யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்கு தனி மசாலா இருக்குது. கஞ்சி கொஞ்சம் இருக்குது, அதை நான் வந்துட்டு சாப்பிட்டு என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டாக முடிச்சுக்கிடுவேன். பா மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிட்டேன்னா, இதுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரா ரைஸு செம்ம சூப்பராக இருக்கும். காரமாக சிக்கன் கிரேவி வச்சுட்டு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இந்த இந்த என்ன சொல்கிறது, நம்ம வீட்டு மசாலாவில் அந்த மாதிரி கிரேவி வச்சுட்டு ஜீரா ரைஸோ கீ ரைஸோ ஏதோ உங்களுக்கு பிடிச்சது, தேங்காய் பால் சாதமோ ஏதோ செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஜீரா ரைஸ் ஆல்ரெடி நான் ரெசிபி போட்டிருக்கேன், இருந்தாலும் சொல்லிடுறேன். ஸ்பைசஸ்ஸு உங்கள் வீட்டில் நட்ஸ் இருந்துச்சுன்னா நட்ஸும் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் நட்ஸ் போடலை, கொஞ்சமாக ஜீரகம். ஆனால் நெய்யில் தான் தாளிக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன்னா அதுக்கு வந்துட்டு ரெண்டு கப் வந்துட்டு தண்ணி அளந்து வச்சாச்சு. மேடம் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட கஞ்சி குடிக்கிறேன்ற பேரில் நமக்கு ஒரு வேலை வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்களையும் பார்த்து வீட்டு வேலையும் பார்த்து செய்யறதுக்குள்ளே நம்ம ஒரு வழி ஆயிடுவோம்.
எப்படி எப்படி இப்படி கீழே கொட்டுச்சு போச்சு. எல்லாம் அடிப்பாங்க, எல்லாம் அடிப்பான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே. அப்ரா குட்டி கொஞ்சம் கூட பயமே இல்லை உனக்கு. எப்படி இப்படி கொட்டுச்சு கீழே? அதுவாகவே கொட்டிடுச்சா? எப்படி எப்படி அதுவாகவே கொட்டுது? ஆ என்னம்மா அதுவா கொட்டுதா? நீ கொட்டலையா? அப்ரா கொட்டலையா? யார் கொட்டினா?
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரௌனியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆறட்டும், ஆறுனதுக்கப்புறமா கட் பண்ணால் தான் நல்லா வருமா, அதனால தான் க்ரிங்கிள் டாப் பார்க்கும்போதே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இந்த ப்ரௌனி செய்கிறவங்களுக்குலாம் அந்த க்ரிங்கிள் டாப் வந்துடணும், நல்லா வந்துடணும், பிரேக் ஆகாமல் வந்துடணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் இப்போ தான் இப்போல்லாம் நானும் கூட அதை ஃபஸ்ட்டு நான் பார்த்தோன்னே அந்த க்ரிங்கிள் டாப் இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான். நான் மெல்டட் சாக்லேட்லாம் வந்துட்டு நெக்ஸ்ட் நாளைக்கு இன்ஷால்லா நான் போவேன், அந்த கடைக்கு போயிட்டு வீடியோ போடுறேன். எனக்குமே தெரியாதுல்ல அந்த கடையில் எல்லா திங்ஸும் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் தான். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரு, நம்ம நம்ம கேக் செய்கிறோம், அவங்க கேக் செய்கிறாங்க, அவங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் இல்லை. நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணோம்னா இதை சேஞ்ச் பண்ணிக்கோங்க சிஸ்டர்னு சொல்கிற நிறையா சிஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அப்புறமா நான் ப்ரொமோஷன் பண்ணுறேன்ல, குட்டி குட்டியாக பண்ணுவேன்ல, அதுக்கெல்லாம் நான் வந்துட்டு காசே வாங்கினது கிடையாது. எல்லோரும் நினைக்கிறாங்க எல்லா விஷயத்துலேயும் வந்துட்டு சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. யாராவது ஒருத்தர் எனக்கு ஒரு ரூபா கொடுக்குறேன்னு வந்துட்டு மெசேஜ் பண்ணால் நான் ஒத்துக்கிறேன். யூடியூப்பில் வீடியோ போட்டால் நம்ம ஏதோ நிறையா சம்பாதிக்கிறோம், எல்லாத்துலேயும் சம்பாதிக்கிறோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லவே இல்லை. சரி, நம்ம அப்ரா குட்டியும் கொஞ்சம் பேச விடுவோம்.
என்னாச்சு? யார் கடிச்சா? அம்மாடி, ஏங்க பிள்ளைய கடிச்சிங்க?
நான் கடிக்கல, அவனே கடிச்சுக்கிட்டான்.
என்ன சொல்லு, என்ன கேளு, என்ன கேளு அத்தாடி கேளு.
போடா சொல்லக்கூடாது, சாரி சொல்லு அத்தாட்ட. ஏய் சாரி சொல்லுமா நம்ம அத்தா. ரத்தம் ரத்தம் எல்லாரையும் போடான்னு சொல்ற. ரத்தம் எங்க ரத்தம் எங்க வந்துச்சு காமி? எங்க ஒரு ரத்தத்தையும் காணா. ஏய் நீயே கடிச்சுக்கிட்டு அடுத்தவங்களை திட்டிட்டு இருக்க ராஸ்கல்.
அவனே கடிச்சு.
என்ன பிர ஐயோ பாவம் டி, பாவம் போச்சு. உங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவாங்க, சாரி சொல்லிடு. உங்க அம்மா ரம்ஜான் போச்சு. நீங்க போங்க, உங்க அம்மாட்ட போங்க, கிளம்புங்க, போங்க கிளம்புங்க.
அப்ப கடிக்கிறா.
அவ சாரி சொல்ல அத்தாட்ட. நீங்க உண்மையா போங்கங்க, சரிப்பட்டு வர மாட்டா. கிளம்புங்க, போங்க, நீங்க போங்க, கிளம்புங்க கிளம்புங்க. ஐயோ எதுக்கு போன தூக்கி போட்ட? போயிட்டாங்கல்ல. சாரி சொல்லு அத்தாட்ட. கூப்பிடு அத்தா வாங்க, இனிமே பேச மாட்டேன். அத்தா சும்மா சொன்னேன் சொல், சும்மா சொன்னேன்னு சொல்லு, மன்னிச்சிடுங்க சொல்லிடு. இனிமே இப்படி பேச மாட்டேன் சொல்லி. லவ் you சொல்லிடு அத்தாக்கு. சாரி தா சொல்லிடு.
தங்கம்.
சொல்லக்கூடாது, உங்க மரியாதையா பேசணும் எல்லாரையும். ஓகே ஓகே சொல்லு, இன்ஷா அல்லா சொல்லு. இன்ஷா அல்லா சொல்றா. இன்ஷா அல்லா தான் வாயில மாஷா அல்லா தான் வருது வீரா. பாடுங்க. ஆ ஆ ஆ பாடு, உங்க அத்தாக்கு பாடு. ம்
தேஞ்சிருச்சு குஞ்சு.
சொல்லு. ஏய் லவ் you சொல்லிடு. அப்பா குத்துரு. யார் அத்தாம்மா? அஃபீன் அத்தா இல்லையா? யார் அத்தா? நம்ம அத்தா சொல்லணும். எப்படி சொல்லணும்?
நம்ம அத்தா.
அஃபீன் அக்கா எங்க போனாங்க?
பேட்டா.
ஸ்கூலுக்கு போயிட்டா.
பேட்டா.
நான் போயிட்டான்னு சொல்றதுனால அவ சொல்றா அவ்வளோ. ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
பேட்டாங்க.
ஆ very good. ஹஸ்பிடா, ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லா
அபி ரபி லல்லா மாஃபி
மாஃபி ஹல்ஃபி
மாஃபி மாஃபி இதெல்லாம்
நூ நூறு முகம்மது, நூறு முகம்மது, நூறு முகம்மது
முஹம்மது
சல்லல்லா லா இலாஹ சொல்லு இல்லல்லா மாஷா அல்லா. சரி, உங்க அத்தா உங்க அத்தா உங்க அத்தா என்ன வேலை பார்க்குறாங்க?
ரெண்டு வேறு
டெலிவரி வேலை சொல்லு.
வேலை வேலை
டெலிவரி வேலை.
யாரா யாரா
தூங்க வைக்க விட மாட்டா அவ்வளோ இருக்கு.
சளி பண்ணுங்க கிளம்புங்கத்தா.
கண்ண மூடுங்கத்தா. ஆ
யாரா யாரா தூங்கிட்டாங்க.
தூங்கிட்டாங்களா? தூங்கிட்டாங்களா?
ஆ யாரா
ஓகே, நீயும் தூங்கு.
யாரா யாரா.
இப்படி பண்ணா தூங்க மாட்டாங்க. பேசாம சைலண்டாக இருந்தா தூங்குவாங்க. ம் ஆ ஷ் ஷ் இல்லை அமைதியாக இருங்க சொல்லிட்டேன். ஆ சொல்லிட்டேன், அமைதியாக இருங்க.
நீயாருங்க ரெண்டு வேலைமா
வாங்கி தரேன், வாங்கி தரேன். அத்தா உங்கள் அத்தா கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்களம்மா. எப்படி உங்கள் அத்தா வேலை செய்வாங்க?
வேலை கொடுத்து
அவங்களுக்கு ஆறாயிரம். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
நானே பேசிகிட்டு இருந்தால் கொஞ்சம் போர் அடிக்கும்ல, அதனால் அஃப்ரா குட்டி கொஞ்சம் அவங்க அத்தா கூட விளையாண்டுட்டு இருந்த வீடியோவையும் அட்டாச் பண்ணியாச்சு. மத்தியானம் வந்துட்டு சாப்பிட்ற டைம் வந்துடுச்சு. அப்படியே சுட சுட சாப்பாடையும் போட்டு சாப்பிட்டாச்சு. நானும் ஒரு டைமில் வந்துட்டு ஒருத்தர்கிட்ட என் சேனலை பற்றி உங்கள் சேனலில் சொல்கிறீங்களா, சும்மா நேம் சொல்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய காசு கேட்டாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என்னால் கொடுக்கவும் முடியலை. அந்த மாதிரி ப அந்த மாதிரி பண்ணுறது வந்துட்டு எனக்கு கஷ்டமாக இருந்துச்சா. அதே மாதிரி தானே இன்னொருத்தரும் திங்க் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் ப்ரொமோஷன்லாம் காசு கேட்டதில்லை. மோஸ்ட்லி வந்துட்டு யாராவது செஞ்சு கொடுங்கன்னு சொன்னால் தான் நான் செஞ்சு கொடுக்குறேன். தனியாக நான் வாண்டடாக போய் நான் ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படிலாம் நான் பண்ணதே கிடையாது. எனக்கு அது வரவும் வராது. அவ்வளோதான். இதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணியாச்சு. அப்படியே கொஞ்சம் பேக்கிங்லாம் இருந்துச்சு, அதையெல்லாம் முடிச்சுட்டு மேடமையும் தூங்க வச்சாச்சு. ப்ரௌனி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்துட்டு கால் கிலோ கேட்டிருந்தாங்க, ஒருத்தர் வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கேட்டிருந்தாங்க. தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு அண்ணன் வந்துட்டு ஆடு வாங்கியிருக்காங்களா, அதை பார்க்கறதுக்காக நான், அஃப்ரா குட்டி, அஃப்ரீன் அம்மா மூணு பேருமே கிளம்பிட்டோம். நம்ம அம்மா வீட்டில் தான் இருக்குது, போய் பார்த்துடலாம். பக்ரீத் வந்தாலே இது ஒன்று ஒரு மாதிரி ஸ்பெஷலாக இருக்கும்ல, குட்டி பாப்பாலாம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க.
அவளும் பயப்பாளா? விழுந்துடாத, புடிச்சுக்கோ அம்மாவை. ஆ சரி சரி, புடிச்சுக்கோ அம்மாவை, டைட்டா புடிச்சுக்கோ. ம்
அபின் தாத்தா பார்த்துக்கிறேன்.
அஃபீல புடிச்சுக்கிறியா? ஆ பத்திரமா புடிச்சுக்கோ.
அக்கா
விழுந்துடாதீங்க ரெண்டு பேரும்.
இங்க அஃபின் மில்லக்கறியா இங்க காட்டுறேன்.
குடு குடு கொஞ்சம்
அடு முட்டை குடு குடு.
முட்டாது.
முட்டாதான் தங்கம்.
இந்த குடு குடு குடி குடி. இந்த அண்ணன் குடிக்கிறான் பாரு, அண்ணன் பாரு, இந்த இங்க பாரு, அண்ணன் பாரு.
இங்க பாரு, இங்க பாரு, பாரு. சாப்பிட்டா சுட்டு கொடுத்தாங்க. அம்மா மாமா முட்டிருச்சாம்மா.
கொம்பு வச்சு அது அவன் இந்தாரு அல்லமையை பாரு, அல்லமையை பாரு.
இங்க பாரு. இன்னைக்கு நைட்டு கூட மேய விட்டோம்.
ம்ஹும்.
என்னது?
அல்லமி எப்படி தலைவர் பாரு.
ஆடு என்னதுமா அது?
ஆடு
ஆடு.
அவன் யார் நாலாள் வச்சு நிக்கிறத
அங்க அங்க ரத்தம் வருது ஆடுக்கு.
ஆடு.
அதுக்கிட்டே
இந்த ஆடு எந்த ஆடுமா? இந்த ஆடுமா? இந்த ஆடுமா?
ம்.
எங்க ரத்தம் வருது?
அப்படி
இந்த அந்த நெரு நெருன்னு இருக்கு.
அப்படி
நான் கை கட்ட
தூக்கி கூட கூடாது.
அவராலாம் குடிக்க, அவராலாம் குடிப்பா ஆலியா.
ஆளையெல்லாம் புடிச்சிடலாமா? நீ குடுமா, சாப்பாடு குடுமா.
இன்னைக்கு பூனை ஏங்கி ஏங்கி சாப்பிடு சாப்பிடு.
ஆ, சாப்பிடு சொல்லு.
இந்த சாப்பிடுது, இந்த சாப்பிடுது, சாப்பிடுது, சாப்பிட்றா சாப்பிட்றா செல்ல, சாப்பிட்றா செல்ல, சாப்பிட்றா சாப்பிட்றா செல்ல, சாப்பிட்றா செல்ல, சாப்பிட்றா செல்ல, கண்ணா சாப்பிட்றா.
கடிக்காது, சாப்பிடு. சாப்பிடுது பாத்தியா? சாப்பிட்றா, சாப்பிடு. சாப்பிட்ற செல்லமாடா.
ஆ அண்ணே அவன் எல்லாமே மறந்துட்டான்.
அதான்
செல்லம் அதான் அதான் சாப்பிடு, தூக்கி
குடு அப்புறம் குட்டி, சாப்பிட்ற செல்லம் சொல்லு.
அம்மா, அதுக்குதாம்மா எவ்வளவு பெரிய கொம்பு பாருங்க.
சாப்பிடுவாரு. இங்க பாரு இப்படிதான்.
ம்.
அது முட்டு மரட்டு.
ஆ சாப்பிடு சாப்பிடு
யாராடு?
நீ சொல்லு, சாப்பிட செல்லம் விட்டு.
சாப்பிடு செல்லம், சாப்பிடு செல்லம், சாப்பிடு செல்லம்.
ம்.
இப்படி கொடுக்கூடாது.
நான் குட்டியை வாடா.
சும்மா இந்த இந்த செல்லம் சாப்பிடு செல்லம், சாப்பிடு.
எந்த செல்லம்? இந்த செல்லம், செல்லம்.
இந்த செல்லம் ஆ குடி, கையில குடு. ஆ ஆ குடு செல்லம் செல்லம்.
வா. செல்லம் சாப்பிடு செல்லம், அப்பதான் சாப்பிடும்.
என்ன
ஆ
என்ன தோப்பா?
செல்லம் செல்லம் தேதிக்கு ஒரு செல்லம்.
ஏ சாப்பிடுது.
நானும் சின்னதான்.
நீ கொடுக்க போறியா? ஆ குடு. முட்டை அது மாமா பிடிச்சிக்கிறோம் போ.
இங்க அம்மா
மாமா பிடிச்சிக்கிறோம்.
செல்லம் செல்லம், பாப்பா கொடுக்க செல்லம்.
அப்படியே அம்மா வீட்டில் பாப்பா விட்டுட்டு கொரியர் ஆஃபீஸ்லேயும் விசாரிச்சுட்டு நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருந்த கடையில் தான் இந்த கேக் வைக்கிறதுக்காக அந்த பாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.